அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி மாதம் ஆட்டி படைக்குமா, இந்த மாதத்துல சுப காரியங்களை தவிர்க்கிறது ஏன், வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வருடத்தின் எல்லா மாதங்களுமே சிறப்பானவைனாலும் ஆடி மாதம் மிகச் சிறப்பானது. ஆடி மாதத்தை கற்கடக மாதம்னு சொல்லுவாங்க. சூரியன் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் நான்காம் பாதத்தில் நுழையும் நேரத்தில் கடக ராசியில் சூரியன் செல்வதே ஆடி மாத துவக்கம். தமிழ் மாத பிறப்புகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கிறது. எனவே அந்தந்த கால பருவ சூழ்நிலைக்கு ஏற்ப திருவிழாக்களையும் உற்சவங்களையும் விரத வழிபாடுகளையும் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. பொதுவாக திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகள் செய்ய ஆடி மார்கழி மாதங்கள் ஏற்றது கிடையாது. இந்த மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யப்படுறதில்லை. இதற்கு காரணம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். திருமணம் ஏன் செய்ய மாட்டாங்கன்னா, ஆடி மாதத்துல திருமணம் நடைபெற்றா திருமண தம்பதிகளை பிரிச்சு வைப்பாங்க. ஏன்னா ஆடி மாதத்துல ஒரு பெண் கருவுற்றா அவங்களுக்கு சித்திரை மாதத்துல குழந்தை பிறக்கும். சித்திரை மாதத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம கத்திரி வெயிலோட தாக்கம் கடுமையா இருக்கும். எனவே பிரசவ காலத்துல பெண்ணுக்கும் பிறக்கும் குழந்தைக்கும் வெயில் காலம் சாதகமாக இருக்காது. இந்த மாதத்துல பிறக்கிற குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். மேலும் இளம் குழந்தையால் கத்திரி வெயிலின் வெப்பத்தை தாங்க முடியாது. இதனாலதான் ஆடி மாதத்துல திருமணம் செய்யறதையும் கணவன் மனைவி கூடியிருக்கிறதையும் தவிர்த்தாங்க. அடுத்ததாக இயற்கை மாற்றங்கள் நிகழும். ஆடி மாதத்துல தெற்கு திசை நோக்கி பூமி நகரும் போது இயற்கையாக ஒரு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். எனவே அதிக காற்று, நில அதிர்வுகள், கடல் சீற்றம் ஆகியவை ஆடி மாதத்துல ஏற்படும். அது மட்டுமில்லாம ஆடி காற்றுல அம்மியும் பறக்கும் அப்படின்ற பழமொழியும் உண்டு. அந்த அளவுக்கு காற்று அதிகமா வீசும். ஆடி மாதத்துல திடீர்னு மழை பெய்யும், பலத்த காற்றடிக்கும். இதெல்லாமே ஆடி மாதத்துல புகுமனை புகுவிழா, பூமி பூஜை பண்றது, இந்த மாதிரியான மனை சார்ந்த சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறதுக்கு காரணம். சரி, குலதெய்வ வழிபாடு. ஆடி மாதத்துல விசேஷங்களும் திருவிழாக்களும் அதிகமா வரும். அதனால கோவிலுக்கு போகிறதும் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோட போய் வழிபடும் வழக்கமும் வச்சிருப்பாங்க. மேலும் ஆடி மாதத்துலதான் அந்த பருவத்துக்கான விவசாயத்தை செய்வதற்கான பணிகள்ல ஈடுபடுவாங்க. ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்றதுக்கேற்ப ஆடி மாதம் விவசாயிகள் விதைக்க தொடங்குவாங்க. எனவே விவசாயம் செழித்து வளம் பெருக வேண்டி ஆடி மாதத்துல தங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுவாங்க. எனவே ஆடி மாதத்தில் வேற எந்த விசேஷங்களும் குறிப்பாக செய்யப்படுறதில்லை. அடுத்ததா வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு பார்த்தோம்னா ஆடி மாதம் பீடு நிறைந்த மாதம். எனவே இந்த மாதத்தை மக்கள் மனபீடத்துல இறைவனை நிலைநிறுத்துகிற மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை வழிபடுவதற்காகவே ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படின்றதாலையும் இறை வழிபாடு செய்வதில் தடைகள் ஏற்படும் அப்படின்றதால திருமணம் உள்ளிட்ட பல்வேறு சுப நிகழ்ச்சி இந்த மாதத்துல நடத்தப்படுவதில்லை அப்படின்றதாங்க உண்மை. என்ன சொந்தங்களே, ஆடி மாதம் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன்.
மேலும் இந்த ஆடி மாதத்துல வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அது மத்தவங்களுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். சரிங்க சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.